அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் செல்வத்தை பரக்கத்தாக நமது வீடு தேடி கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவசர தேவையில் இருக்கீங்க, உங்களுக்கு பணம் வேணும், அல்லது கடன் கொடுத்தவங்க கேட்குறாங்க, எனக்கு அவங்கக்கிட்ட பதிலே சொல்கிறதுக்கு இல்லை, வேறு எந்த வழியுமே இல்லை, அல்லாஹ்வினுடைய உதவி கிடைச்சா மட்டும்தான் என்னால் அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையிலையாக இருந்தாலும் சரி, இந்த அமல் போதும் இன்ஷா அல்லாஹ். வெறும் அரை மணி நேரம் நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தேடி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெரிய அமௌண்ட்டை அல்லாஹ் தாலா உங்களுக்கு உங்களோட வீடு தேடி கொண்டு வருவான். நீங்கள் போயிட்டு யாருக்கிட்டையாவது கேட்டு இல்லை அப்படின்னு சொன்னவங்க கூட தேடி வந்து கொண்டு வந்து தருவாங்க. எனவே அவசர பணம் தேவை அப்படின்னா இந்த அமலை செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல், ரொம்ப ஈஸியான அமல் தான். ஆனால் இதனுடைய சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணம் வீட்டை தேடி பாயுமா, அந்த அளவு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. அது என்ன திக்ரு அப்படின்னா இரண்டே இரண்டு வரி தான். முதலாவது யா வஹாபு யா ரஸாக்கு ஃபன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன். அவ்வளோதான், சின்ன சிறந்த அற்புதமான திக்ரு. முதல்ல இரண்டு அல்லாஹினுடைய பெயர் சொல்லப்படுது. யா வஹாப் பெரும் கொடையாளனே, யா ரஸாக் ரிசுக் அளிக்கக்கூடியவனேன்னு அழைச்சிட்டு அதற்கு பிறகு எங்களுக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீதான் உதவி செய்பவர்களில் மிகச் சிறந்தவனாக இருக்கிறாய். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை சொல்லும்போது அவசர தேவைக்கு அல்லாஹ்வினுடைய உதவி அடுத்த நிமிடத்துல வந்து நிற்கும். இந்த ஒரு திக்கரை நீங்கள் தேவைகள் நிறைவேறுவதற்காகவும் நீங்கள் ஓதலாம், அல்லது பண தேவைக்கும் ஓதலாம். ரெண்டுக்குமே பொருத்தமானது தான். ஏன்னா ரிசுக் அப்படிங்கிறதும் நமக்கு வெறும் செல்வம் மட்டும் கிடையாது, நம்ம தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நமக்கு ரிசுக்கு தான். அதோடு பெரும் கொடையாளனேன்னு நம்ம அல்லாஹுவை அழைக்கும் போது நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இந்த ஒரு அற்புதமான திக்ரில் மூன்று விஷயங்கள் இருக்குது. பெரும் கொடையாளனேன்னு சொல்லும்போது அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளையும் கபூலாக்குவான். இன்னும் ரிசுக் அளிக்கக்கூடியவனேன்னு சொல்லும்போது செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக தருவான். உதவி செய்பவர்களில் நீ தான் சிறந்தவன்னு சொல்லும்போது நாம் எதை கேட்டாலும் எப்படிப்பட்ட காரியத்தை அல்லாஹ்விடத்தில் நடத்தி கேட்டாலும் அல்லாஹ் தாலாவினுடைய உதவி வரும். மூன்று விஷயங்கள் இருக்குது. எனவே இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இந்த திக்கரை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கணும். இதை வந்து பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். ஆனால் ஒழு செஞ்சுட்டு முதல்ல நீங்கள் தருத் இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதிட்டு இந்த திக்ரை இந்த ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் ஐநூறு முறை திக்ரு செய்யணும். அதற்கு பிறகு இறுதியாக மூன்று முறை சலவாத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு பணம் தேவையோ அதை கேளுங்க, அல்லது எது தேவையோ அதை குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. கண்டிப்பாக இந்த திக்ருக்கு பிறகு அல்லாஹால உங்களை ஏமாற்ற மாட்டான். நீங்கள் கேட்டதற்கான பதில் தராமல் இருக்க மாட்டான். இந்த அமலை முடித்தவங்க யாருமே வெறும் கையோடு படுக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமானதை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். எனவே அவசர தேவை, எனக்கு உடனே அல்லாஹ் என்னுடைய உதவி இறங்கணும், என்னுடைய வீடு தேடி பணம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. அதுதான் சொல்கிறாங்க, வீட்டை தேடி பணம் அப்படியே பாயுமா, அந்த அளவு பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப இலகுவாக ஒரு அமல் செய்யணும், அவசர தேவைக்கு எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அமலை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒருத்தங்க கிட்ட போய் கேட்குறோம் அப்படின்னா கூட அதற்கும் நமக்கு சில மணி நேரங்கள் நமக்கு எடுக்கும். ஆனால் இதற்கு அப்படி இல்லவே இல்லை. ஒழு செய்கிறோம், நம்முடைய இருப்பிடத்தில் நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே உட்கார்றோம், நம்மளை படைச்ச ரப்புக்கிட்ட கேட்குறோம். யார் இந்த உலகத்துக்கே கொடுக்கறானோ, யார் இந்த உலகத்துக்கே ரிசுக் அளிக்கிறானோ அவன்கிட்ட கேட்குறோம். அதனால் கண்டிப்பாக அந்த அரை மணி நேரத்தை நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் அறியாத புறத்திலிருந்தெல்லாம் அவனுடைய உதவியையும் அருட்கொடைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இது ஒரு மகத்தான ஒரு அமல், இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாளில் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பண தேவை என்பது இருக்காது. ஏன்னா இது ரொம்ப மகத்துவமான ஒரு நாள், துவாக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், ஒவ்வொரு அமலுக்கும் நமக்கு பலாயிரக்கணக்கான நன்மைகள் உயர்த்தப்படக்கூடிய நாள். எனவே இந்த நாளில் செல்வத்துக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகளம் துவா செய்யுங்க. அவசர தேவை இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த திக்கரை ஓதிட்டு துவா செய்யுங்க. இந்த வருஷத்தில் அல்லாஹ் தஆலா உங்களை ஒரு பெரும் செல்வந்தராக மாற்றுவான். இன்னும் பணப்பிரச்சனை என்பது உங்களுக்கு வராமல் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்கரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.